உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நவராத்திரி வந்தாலும் வந்துச்சு, இந்த பொண்ணு தாய்க்கு நல்ல வேலை வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் உங்கள் எல்லாருக்கும் சுண்டல் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லித்தர சொன்னாங்க. நல்ல தினம் காரம் போட்டு மாங்காய் தேங்காய் பட்டாணி எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இன்னைக்கு இனிப்பு போட்ட காராமணி சுண்டல். இதுக்கு தட்டைப்பயிறு அப்படிம்பாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது எந்த பருப்பாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லது, இல்லைன்னு சொல்ல முடியாது. உடனே வாய்வு சேர்ந்துக்கும்னு சொல்லாதீங்க. ரெடியாக வச்சுருக்கேன் சுக்கு பொடி. இதை முதல்ல இப்போ செய்யலாமா இல்லை உங்களுக்கு கதையை சொல்லாமான்னு பார்க்குறேன். என்னன்னு கேட்டால், நேற்று வந்து அந்த தூம்ரலோச்சனன் கதையை சொன்னேன் இல்லையா, அந்த ராசலட்சுமி அம்மா சொன்னது. அப்புறமா ரத்த பீஜன்னு ஒருத்தன் வந்தான். அந்த ரத்த பீஜன்கிறவன் ஒரு பெரிய ராட்சசன். அவன் எப்படின்னு கேட்டாக்க, இப்போ அவனோட கையில் கொஞ்சம் கத்தி பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க. 2 துளி ரத்தம் வந்துச்சுன்னா அந்த 2 துளியும் 2 ராட்சசன் ஆயிடும். ஒரு ஒரு துளிக்கும் ரத்த பீஜன் அப்படின்னா பீஜம் ஒரு சொட்டுக்கும் ஒரு ராட்சசன் வந்துடுவான். அப்போ அவனை கொல்லவே முடியாதே. அவன் உடம்புலேருந்து எவ்வளோ ரத்தம் விழுந்தாலும் அங்கெல்லாம் ரத்த பீஜன் முளைச்சிக்கிட்டே இருக்கான்ன உடனே ஓடி போய் எல்லா சேனைகளும் தேவியோட சேனையெல்லாம் போய், அம்மா தாயே இவனை எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, அது லக்ஷ்மி சரஸ்வதி வாராகி மந்திரினின்னு எல்லாரும் வராங்க, ஒருத்தராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அம்பாள் என்ன நினைச்சாலாம், இதுக்கு நான் காளியை அனுப்புகிறேன். காளி அப்படின்னா 2 அர்த்தமா. ஒன்று வந்து காலத்தின் எல்லை, அவள் ஒருத்தருடைய காலத்தை நிர்ணயம் பண்றவ. இன்னொன்று கருத்த உடம்பு. அந்த கருத்த உடம்போட அப்படி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அவ ரணகளத்துக்குள்ள வரா. அவளை என்ன பண்றானா, தேவி இது பார், நீ கவலையே படாத தேவி, நான் உன்னுடைய அம்சம், என்ன செய்யறேன் பாருன்னுட்டு அவனோட உடம்புலேருந்து சிந்துற ஒரு ஒரு துளி ரத்தத்தையும் அவ சாப்பிட்டுடுறான். ரத்த காட்டேரின்லாம் நம்ம சொல்றோமே, அந்த மாதிரி ரத்த பீஜனோட எல்லா ரத்தத்தையும் குடிச்ச உடனே அவருக்கு என்னாச்சு, அனிமியா வந்துருச்சு. உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் இல்லை, அவனும் அழிஞ்சு போனான். இதெல்லாம் கேள்விப்பட்டு சரி பண்டாசுரனை அனுப்பலாம் அப்படின்னு அந்த ராட்சசன் நிச்சயம் பண்ணான். இந்த பண்டாசுரன் அப்படிங்கிறவன் யாருன்னா, மன்மதனை சிவன் எரிச்சிட்டாருல்ல, அந்த எரிச்ச சாம்பல் அங்கே இருந்துச்சான். அதில் கொஞ்சம் அமிர்தத்தை விட்டு ஒரு மயன்னுட்டு ஒத்தான் அதை அப்படியே உருட்டி, ஒரு விஸ்வகர்மாவான் அப்படியே உருட்டி ஒரு அழகாக ஒரு சிலை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு உயிர் வந்துருச்சு. ராட்சசனா போச்சு. ரொம்ப அழகாக இருந்தான், ஆனால் ராட்சச குணம் வந்துருச்சு. அவன் வந்தான்.
அவன் வந்தா அவனை என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தாக்க அவனுக்கு 30 பிள்ளைங்க. அந்த 30 பிள்ளைங்க முதல்ல சண்டைக்கு வரும்போது பாலா திரிபுர சுந்தரின்னு ஒரு சின்ன பொண்ணு, 9 வயசு பொண்ணு, அது தேவியோட சின்ன உருவம். அவ வந்து இந்த 30 பேரையும் அழிக்க, அப்புறம் தேவியே வந்து பண்டாசுரனை அழித்து விடுகிறாள். ஆக மொத்தம் இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ராட்சசனை பார்த்தோம். இந்த ராட்சசன்லாம் வேற யாருமே இல்லை, நம்மளுடைய மனசுல இருக்கிற காமம், குரோதம், லோபம், மோகம், இந்த பேராசை, அழிக்க வேண்டிய எண்ணம், அவன் நல்லா இருக்கிறானாங்கிற வைத்தறிச்சல், இதெல்லாம் தான் இந்த ராட்சசன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் மனசுல நிம்மதியும் சாந்தியும் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நவராத்திரியை நாம் கொண்டாடுறோம். இன்னும் 2 பேர் பாக்கி இருக்கிறானே, அவனை பற்றி கதை நாளைக்கு சொல்கிறேன். இப்போ சுண்டல்ஸ் பண்ணிடலாமா? தேவையான பொருட்கள்: வேக வைத்த சிகப்பு காராமணி, வெல்லம், தேங்காய், சுக்கு பொடி, ஏலக்காய் தூள், நெய். இதில் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு, இது கல் மண் இல்லாத நல்ல வெல்லம். இப்போ இந்த காராமணிக்கு ஏற்ற அளவுக்கு இனிப்பு சுண்டல். இதை கார சுண்டலும் செய்வாங்க, இனிப்பு சுண்டலும் செய்வாங்க. நான் உங்களுக்கு தினம் எல்லாம் ஒரே காரமாக சொல்லி கொடுத்துட்டேன்ல, அதனால இன்றைக்கி ஒரு இனிப்பு வகை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னுட்டுதே. பொதுவாக என்ன செய்வாங்க, நிறைய காராமணி போட்டு மும்பிட்டு உண்டன்னு செய்யும்போது இதை பாகு காய்ச்சி அதை வடிகட்டி அப்புறமா தான் போட்டு எங்கள் அப்பத்தாலாம் கிளறும். இப்படி நான் செய்கிறத பார்த்தா ரெண்டு உத போடும். அந்த காலத்து மனுஷங்க வேற, இப்போ நமக்கு எல்லாம் மட மட மடன்னு முடிக்கணும்ல. முத்து பேச்சு தேங்காய் பத்தாது. எள்ளுன்னா எண்ணெயா நிற்கிற புள்ள அவ. எப்போதுமே இனிப்பு சுண்டெல்லாம் செய்கிற போது தேங்காய் ஏலக்காயெல்லாம் நல்லா போடணும். சும்மா சும்மா இம்புட்டு கண்ணை காட்டக்கூடாது. இந்த காராமணி வேக வைக்கும்போது இம்புட்டூண்டு உப்பு போட்டிருக்கேன். எப்போதுமே இனிப்பு பலகாரம் செய்கிற பொழுது அந்த இனிப்பை தூக்கி காட்டணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா இம்புட்டூண்டு உப்பு போடுவாங்க. இப்போ நீங்கள் எலுமிச்சம்பழ ஜூஸ் பண்ணி குடிக்கிறீங்கல்ல, சர்பத்து, அப்போ கூட பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் போடுவாங்க, இம்புட்டூண்டு உப்பு போடுவாங்க. ஆச்சா, இப்போ இந்த வெள்ளைப்பாகு போதும். இதுக்கு ரொம்ப ஒன்றும் பதம் பார்க்கறது இல்லை, இருந்தாலும் என்ன பொண்ணு தாய் சமையல் அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லை நீங்கள். இது பேர் பிசுக்கு பதம்னு பேர். பிசுக்குன்னு வருதுல்ல, அந்த பிசுக்கு பதம் வந்த உடனே அதில் இந்த காராமணியை தூக்கி போட்டு இப்போ அந்த வெல்லமும் காராமணியும் நல்லா கலந்துருச்சு. இதில் நல்லா உண்டன தேங்காயை போட்டு கிண்டி, ஆஹா, நம்ம சாப்பாட்டு நிறம் ரொம்ப அழகு பாருங்க. இப்போ இதில் இம்புட்டு ஏலக்காய் தூளையும் போட்டு, நான் எப்போதும் போடுவேன்ல சுக்கு பொடி, வாயு இல்லாமல் இருக்கிறதுக்கு. இவ்வளோ நாள் உப்பும் புளிப்பும் காரமாக சாப்பிட்டுவிட்டு உங்களுக்கு இன்றைக்கி நல்லா இனிப்பாக கொடுக்க போகிறேன். இதில் ஒரு சொட்டு நெய் விட்டுறணும். அப்போ அந்த வாசம் நல்லாயிருக்கும். சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னால் வாசனை பார்க்கக்கூடாது, ருசி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வாசம் நல்லா இருக்கே. ஆ, முத்து பேச்சே கொண்டாப்புல நெய் மணக்கிற காராமணி இனிப்பு சுண்டல். இந்தா சாமி, நீ நல்ல இந்த இனிப்பான சுண்டலை சாப்பிட்டுட்டு எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் என்னென்னைக்கும் இனிமையாக இருக்கணும், கஷ்டம் வரக்கூடாது. வந்தாலும் எப்படி அந்த ராட்சசனெல்லாம் அந்த தேவி எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டினாலும் அந்த மாதிரி எங்களுக்கு வர கஷ்டமெல்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓட வைக்கணும். அதுதானே நீங்களும் சொல்கிறீங்க, நானும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்டுப்புட்டு எங்களை நல்லா வாழ வைங்க. இந்தாங்க, இது உங்களுக்கு.